வன்னியர்களுக்கு எதிராக மு.க. ஸ்டாலினும் ஓபிஎஸும் செய்த கூட்டு சதி, சட்டசபையில் ஏற்பட்ட சலசலப்பு, வெளிவந்த உண்மை. பேரன்பிற்குரிய தோப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமுருகார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை என்பது போல ஓபிஎஸ் பேச்சுக்கு இடையே அப்பாவு வெளியே வந்து ஒளறி கொட்டியிருக்கிறார். வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மு.க. ஸ்டாலினும் ஓபிஎஸும் செய்த கூட்டுச்சதி ஒவ்வொன்றாக வெளிவர தொடங்கி. பெருமதிப்பிற்குரிய மூக்கையா தேவர் அவர்களுக்கு சிலை வைப்பதற்கான அறிவிப்பை சட்டமன்றத்துல மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தாங்க. இதற்கு நன்றி தெரிவித்து பேசிய ஓபிஎஸ் தன்னுடைய சமுதாயத்தின் மீதான ஒரு பாசம்லாம் இல்லை, அவருக்கு இன்னைக்கு அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கிறாரு, சரி சமுதாயத்தையாவது பிடிச்சுப்போம் என்கின்ற ரீதியில தேவரையாவை குறித்தும் மூக்கையா தேவரை குறித்தும் அந்த அவையில பேசுறாரு. மூக்கையா தேவர் அவர்களுக்கு உசிலம்பட்டியில நான் தான் செலவுக்கு ஏற்பாடு பண்ணேன். எல்லாத்தையும் தாண்டி இந்த தேவர் சமுதாயத்திற்கு கலைஞர் தான் எல்லாமே பண்ணாரு. யாரு? முன்னாள் முதல்வராக இருந்த ஜெயலலிதாவுடைய விசுவாசின்னு கருதப்பட்டு கொண்டிருந்த ஓபிஎஸ் அப்பட்டமாக ஒரு ஊப்பியை தாண்டி, ஒரு திமுக ஊப்பி கூட இப்படி ஒரு அப்பட்டமான ஜால்ரா அடிக்க முடியாது, அந்த அளவிற்கு ஜால்ரா அடிச்சு சட்டசபையில ஸ்டாலினுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்தார். எல்லாத்துக்கும் காரணம் கலைஞர் தான், எல்லாத்துக்கும் காரணம் கலைஞர் தான் அப்படின்னு இதையெல்லாம் அதிமுகவினர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது நமக்கு தேவையில்லாத விவகாரம், அதையெல்லாம் தேவையில்லாத விஷயம். சரி, இது எந்த இடத்துல இது நம்மளுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துது, இவருடைய கூட்டு சதி எந்த இடத்துல அப்பட்டம் ஆகுது அப்படின்னு பார்த்தா, ஓபிஎஸ் அவர்கள் ஒரு இடத்துல கலைஞர் கருணாநிதி தான் இந்த தேவர் சமுதாயத்திற்கு இதையெல்லாம் செய்தார் அப்படின்னு பட்டியலிட்டு கொண்டிருக்கின்ற போது அப்பாவு வெளியே வந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை என்பது போல 20% இடஒதுக்கீடு, எப்படி 21 வன்னியர்கள் உயிர் நீத்து ஒரு வார காலம் சாலை மறியல் செய்து இந்த அண்டம் கிடுகிடுக்க ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி ஐயா அவர்கள் 108 சமுதாயத்திற்கு பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு 20% இடஒதுக்கீடு கலைஞர் கொடுத்தது.
கலைஞர் அவர்கள் தான் சமுதாய மக்களுக்காக, பின்தங்கிய சமுதாய மக்களுக்காக ஏற்படுத்தி தந்தார் என்பதையும்
20% இடஒதுக்கீடு.
எப்படி இவர்கள் அரசியல் பண்றாங்க? இங்க வந்தா வன்னியர்கள்ட்ட ஒரு போடு போட்டுறது, இந்த இடஒதுக்கீடெல்லாம் நாங்க தான் அவங்கள்ட்ட கொடுத்தது அப்படின்னு. அங்க போனா பாத்தீங்க வன்னியர் போராடினாங்க, வன்னியர் உசுர கொடுத்தா எப்படி அவனை ஏமாத்திட்டு இந்த 108 சாதிய என்னுடைய சாதி இசைவேளாளர் சாதியை சேர்த்துக்கிட்டு நாங்க கொண்டு வந்தோம் பாத்தீங்களா, இப்படி இசைவேளாளர் சாதியை சேர்த்துக்கிட்டு 108 சாதியை ஒன்றிணைச்சு கொண்டு வந்தோம் பாத்தீங்களா, வன்னியருடைய வயிற்றுல அடிச்சோம் பாத்தீங்களா, நீங்கள் மறைமுகமா அங்க ஒரு பிரச்சாரம் பண்றது. அப்ப நேற்று தேவர் சமுதாயத்து மக்களை குளிர்விப்பதற்காக ஓபிஎஸ் மூலியமா ஸ்டாலினுக்கு ஜால்ரா அடிக்க வச்சு இந்த 20% இடஒதுக்கீடை, இப்படி இந்த 20% இடஒதுக்கீடு கலைஞர் கொடுத்தார். எப்படி தேவர் சமுதாயத்துக்கு, வன்னியர் சமுதாயத்துக்கு கொடுக்கல, தேவர் சமுதாயத்துக்கு. இவர்கள் எப்படிப்பட்ட துரோகிகள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டா நேற்று சட்டமன்றத்தில் நடந்த இந்த நடவடிக்கை அமைஞ்சிருக்கா இல்லையா? அப்ப வன்னியருடைய போராட்டத்தின் வாயிலாக 108 சாதிகளுடைய வாக்குகளை பெறுவதற்கு முதன்மையா வாக்கு அறுவடைகளை இயந்திரமாக இந்த வன்னியருடைய இறப்பை பயன்படுத்தி கொண்ட இந்த திமுக கூட்டம், அந்த வன்னியர்கள் எதற்காக உயிர் நீத்தார்களோ, எதற்காக துப்பாக்கி குண்டுகளுக்கும் துச்சமான மார்பை பிளந்து காண்பித்து உயிரை தூக்கி எறிந்தார்களோ, அது இன்னிய வரைக்கும் நிறைவேற்றல. இஸ்லாமியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கிடைச்சது, பிரேமல கள்ளருக்கு இடஒதுக்கீடு கிடைச்சது, எல்லா சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு கிடைச்சது, எல்லாரையும் வாழ வச்சா வன்னியர். ஆனால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு ஆனால் யாருக்கும் தர வேண்டாம்னு எந்த நேரத்திலும் சொல்லல. ஆனால் வன்னியர்களுக்கு ஏன் பழி வாங்குறீங்க என்பதுதான் எல்லாருடைய கேள்வியாக வரும். இதே நேரத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி நேற்றைய முன்தினம் அருள் எம்எல்ஏ அவர்கள் வலியுறுத்துறப்ப, யாரு அருள் எம்எல்ஏ அவர்கள் வலியுறுத்துறப்ப, ஒரு தேவர் சமுதாயத்திற்கு என்றால் ஓபிஎஸ் அவர்கள், அவரே ஒரு அதிமுக சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக வந்தார். ஒரு தேவர் சமுதாயத்தை பத்தி அவருக்கு பேசுறதுக்கான உரிமையை அந்த அவையில கொடுக்கப்பட்டது. ஆனால் வன்னியர் சமுதாயத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அழுத்தம் கொடுத்தா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், வன்னியர் சமுதாயத்துக்கு கூட இல்லை, எல்லா சமுதாயத்திற்கும் சேர்ந்தான சரிவிகிதாச்சார அடிப்படையில சமூக நீதியை பகிர்ந்தளிக்கப்படணும்னு ஒரு அழுத்தம் கொடுத்தா, சட்டசபையில ஒரு அழுத்தம் கொடுத்தா, MRK Panneerselvam எழுந்திருக்கிறார். MRK Panneerselvam அவர்கள் எழுந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியாது என்று சொல்றாருன்னா, அப்ப எந்த அளவிற்கு வன்னியர்களுக்கு எதிராக இந்த அரசு இயங்கிக்கிட்டு இருக்கு என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அமைதா இல்லையா? இப்ப இவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்களா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்களா? இதையெல்லாம் நாம் எண்ணி பார்த்து செயலாற்ற வேண்டிய கட்டத்துல இருக்கிறோம். இவர்களை பணிய வைப்பதற்கான, இவர்கள் இந்த சமுதாயத்தின் மீது அச்சத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரே வழி, பா இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா ஒரு ஓட்டு கூட போட மாட்டான்டான்னு சிந்திக்க வைக்க ஒரே வழி சித்திரை மாநாடு மட்டும்தான். இந்த சித்திரை மாநாடு மட்டும்தான் நமக்கான விடிவு. அன்னைக்கு உசுரா கொடுத்தாங்க, இன்னைக்கு உசுரெல்லாம் கொடுக்க வேண்டாம், ஒன்று கூடுவோம், ஒன்னா சேர்ந்து கையை கோத்துக்கிட்டு ஒன்னா நின்னா போதும். இந்த படையை கண்டு நடுங்கி நியாயத்தை நிலைநிறுத்தியே ஆகணும். எல்லா பக்கமும் வன்னியர்களை அழித்தொழிப்பதற்காக மட்டும் ஒன்று கூடியிருக்கிறான்னா, இப்ப எந்த இடத்துல தனி தீவுல தன்னந்தனியாக தவிக்க விட்டவர் போல இருந்துகிட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு கை நம்மை தூக்கி பிடிப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் இருக்கு. அந்த கையை இறுக பற்றி கொண்டு நமக்கான உரிமையை வென்றெடுப்போம்.